குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குருஜி. இன்னைக்கு மார்னிங் இருந்து எனக்கு கா இறுக்கமாகவே இருந்தது மனசு வந்து ஒரு மாதிரி இறுக்கமாக பதட்டமாகவே இருந்துட்டு இருந்தது. ரீசன் என்னன்னே என்னால் இது பண்ணவே முடியல. ஒரு மாதிரி பயங்கர டிஸ்டர்பாகவே இருந்தது. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு உங்களை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு உங்களோட பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் அது அப்படியே நார்மல் ஆயிடுச்சு குருஜி. நான் கண்ணை மூடி திறக்கும்போது உங்கள்கிட்ட இருந்து அதுக்கு ரிப்ளை வரும் ஆன்ட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் அதே மாதிரி சென்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இங்கே நினச்சி நான் ஃபீல் பண்ணது நீங்கள் அதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க குருஜி. Thank you Guruji.
என்ன புண்ணியம் செய்தேனோ?